சர்தை சபைக்கு இயேசுவின் நிருபம். சர்தை சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது. 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் கொண்டிருக்கிறவர் இவைகளை உங்களுக்கு கூறுகிறார். நீங்கள் செய்பவற்றை நான் அறிவேன். நீங்கள் உயிர் வாழ்வதாக மக்கள் கூறுகிறார்கள், ஆனால் உண்மையில் நீங்கள் செத்து போனவர்களே. எழும்புங்கள், செத்து போகிற நிலையில் உள்ளவற்றை வலிமையுள்ளதாய் ஆக்குங்கள். முழுமையாய் சாகும் முன் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவனுக்கு நீ செய்வதெல்லாம் போதுமானதாக இல்லை என நான் காண்கின்றேன். எனவே நீங்கள் பெற்றவற்றையும் கேள்விப்பட்டவற்றையும் மறவாதீர்கள். அவற்றுக்கு அடிபணியுங்கள். உங்கள் மனதையும் வாழ்வையும் மாற்றுங்கள். நீங்கள் விழித்து எழுங்கள். அல்லது நான் திருடனை போல வந்து உங்களை ஆச்சரியப்படுத்துவேன். எப்பொழுது நான் வருவேன் என உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் குழுவில் சிலர் பரிசுத்தமானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்னோடு நடப்பார்கள். அவர்கள் வெள்ளை ஆடைகளை அணிவார்கள். வெற்றி பெறுகிற ஒவ்வொருவரும் இவர்களைப் போல் வெண்ணிற ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். நான் அவர்களது பெயர்களை ஜீவ புத்தகத்தில் இருந்து எடுத்து போட மாட்டேன். அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள். இதனை நான் என் பிதாவின் முன்பும் தூதர்களுக்கு முன்பும் சொல்வேன். சபைகளுக்கு ஆவியானவர் சொல்வதை கேட்கிற யாவரும் கவனிக்க வேண்டும். பிலதெல்பிய சபைக்கு இயேசுவின் நிருபம். பிலதெல்பிய சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது. உண்மையுள்ளவரும் பரிசுத்தம் உள்ளவரும் இவைகளை உனக்கு கூறுகிறார். அவர் தாவீதின் திறவுகோலை உடையவராக இருக்கிறார். அவர் ஒரு கதவை திறந்தால் அதை யாராலும் மூட முடியாது. மேலும் அவர் ஒரு கதவை மூடினால் யாராலும் அதை திறக்க முடியாது. நீ செய்பவற்றை நான் அறிவேன். நான் உங்களுக்கு முன்னால் திறந்த வாசலை வைக்கிறேன். அதனை எவராலும் அடைக்க முடியாது. நீங்கள் பலவீனமானவர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் உபதேசத்தை நீங்கள் பின்பற்றினீர்கள். என் பெயரை சொல்ல நீங்கள் பயப்படவில்லை. கவனியுங்கள், சாத்தானை சேர்ந்த கூட்டம் ஒன்று உள்ளது. அவர்கள் தம்மை யூதர்கள் என்று கூறுகிறார்கள். உண்மையில் அவர்கள் பொய்யர்களே. அவர்கள் உண்மையான யூதர்கள் அல்ல. அவர்களை உங்கள் முன் அடிபணிந்து வணங்கச் செய்வேன். என்னால் நேசிக்கப்படுகிற மக்கள் நீங்கள் என்பதை அவர்கள் அறிவர். எனது கட்டளைகளை நீங்கள் பின்பற்றி பொறுமையாக இருந்தீர்கள். அதனால் துன்ப காலத்தில் உங்களை பாதுகாப்பேன். முழு உலகமும் துன்பப்படும் போது நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். துன்பம் உலகில் வாழும் மக்களை சோதிக்கும். நான் விரைவில் வருகிறேன். இப்பொழுது உள்ள வழியில் தொடர்ந்து செல்லுங்கள். அப்போது எவராலும் உங்கள் கிரீடத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. இதில் வெற்றி பெறுகிறவன் என் தேவனின் ஆலயத்தில் சிறந்த தூணாக விளங்குவான். இதில் வெற்றி பெறுகிறவனுக்காக நான் இதனை செய்வேன். அவன் எப்பொழுதும் தேவனின் ஆலயத்தை விட்டு விலக மாட்டான். அவன் மேல் எனது தேவனின் பெயரை எழுதுவேன். அவன் மேல் எனது தேவனுடைய நகரத்தின் பெயரையும் எழுதுவேன்.
அந்த நகரத்தின் பெயர் புதிய எருசலேம். பரலோகத்தில் இருக்கிற என் தேவனிடமிருந்து இந்நகரம் இறங்கி வந்து கொண்டிருக்கின்றது. நான் எனது புதிய பெயரையும் அவன் மீது எழுதுவேன். சபைகளுக்கு ஆவியானவர் கூறுவதை கேட்கிற யாவரும் கவனிக்க வேண்டும். லவோதிக்கா சபைக்கு இயேசுவின் நிருபம். லவோதிக்கா சபைக்கு எழுத வேண்டியது. ஆமேன் என்பவர் உங்களுக்கு இவற்றை கூறுகிறார். அவரே உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சி. தேவனால் படைக்கப்பட்டவற்றை எல்லாம் ஆள்பவர் அவரே. அவர் கூறுவது, நீ செய்பவற்றை நான் அறிவேன். நீ அனலானவனும் அல்ல, குளிர்ந்தவனும் அல்ல. ஆனால் நீ குளிராகவோ அனலாகவோ இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வெப்பமாக மட்டுமே உள்ளாய். நீ அனலாகவோ குளிராகவோ இல்லை. எனவே உன்னை துப்பிவிட தயாராக உள்ளேன். உன்னை செல்வன் என்று நீ சொல்லிக் கொள்கிறாய். உன்னிடம் எல்லாம் உள்ளது, உனக்கு எதுவும் தேவையில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ பரிதாபப்பற்றக்குரியவன், ஏழை, குருடன், நிர்வாணி. நெருப்பால் தூய்மையாக்கப்பட்ட தங்கத்தை என்னிடமிருந்து வாங்குமாறு உனக்கு நான் அறிவுறுத்துகிறேன். பின்னரே நீ உண்மையான செல்வந்தன் ஆவாய். வெண்ணிற ஆடையை வாங்கிக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் நிர்வாணத்தை மூடிக்கொள்ளலாம். உங்கள் கண்களுக்கான மருந்தை வாங்கிக் கொள்ளுங்கள். பிறகு உங்களால் உண்மையாக பார்க்க முடியும். நான் நேசிக்கிற மக்களை திருத்துவேன், தண்டிப்பேன். எனவே கடினமாய் முயற்சி செய்யுங்கள். உங்கள் மனதையும் வாழ்வையும் மாற்றிக்கொள்ளுங்கள். இதோ நான் கதவருகில் நின்று தட்டுகிறேன். எனது குரலை கேட்டு ஒருவன் கதவை திறந்தால் நான் உள்ளே வந்து அவனோடு உணவு உண்பேன், அவனும் என்னோடு உணவு உண்பான். வெற்றி பெறுகிற ஒவ்வொருவனையும் நான் சிம்மாசனத்தில் என்னோடு அமரச் செய்வேன். அது போலவே நான் வெற்றி கொண்டு என் பிதாவோடு சிம்மாசனத்தில் உட்கார்ந்தேன். கேட்கிற சக்தி கொண்ட ஒவ்வொருவனும் ஆவியானவர் சபைகளுக்கு கூறுவதை கேட்பானாக.